எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தோட்டத்தில் வந்து நாங்கள் வெள்ளரிக்காய் போட்டிருந்தோம். வெள்ளரிக்காய் வந்து விலை வந்து ரொம்ப வீழ்ச்சி, அதில் எதுவுமே கிடைக்கல. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் தோட்டத்தில் வெள்ளரிக்காய் பயிரிட்டிருந்தோம். வெள்ளரிக்காய் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் போடுவோம். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் போட்டிருந்தோம். இந்த வெள்ளரி வந்து கறி வெள்ளரின்னு சொல்லுவாங்க. இது வந்து சாப்பிட்றது இல்லை, பிஞ்சிலே சாப்பிடுவாங்களே அந்த வெள்ளரி இல்லை. இது வந்து குழம்புக்குள்ள போடுவாங்க, அப்புறம் பொரியல் பண்ணுவாங்க, அந்த வெள்ளரி தான். இது அதிகமாக நாகர்கோவில், கேரளா அந்த சைடில் தான் இது அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வெள்ளரிக்காய் பறித்து வந்து நாகர்கோவில் மார்க்கெட்டுக்கு தான் போகும். இதே மாதிரி தான் இந்த வருஷமும் வெள்ளரிக்காய் வந்து நாகர்கோவில் மார்க்கெட்டுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்டோம். ஆனால் இந்த வருஷம் ரொம்பவே விலையே ஒன்றுமே இல்லை. அந்த கூலி கொடுக்குறதுக்கு கூட வெள்ளரிக்காயில் உள்ள வருமானம் வரல. ரெண்டு தடவை வெள்ளரிக்காய் அனுப்பிச்சி விட்டோம். ஆனால் அதில் எதுவுமே கிடைக்கல, நஷ்டம் ரொம்ப. மூணாவது தடவை வந்து வெள்ளரிக்காய் போகும்போது அது வந்து லோடு இறக்கவே இல்லை. வெள்ளரிக்காய் வேண்டாம் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு மார்க்கெட்டில் ரொம்பவே விலை வீழ்ச்சி. அதனால் ரொம்பவே கஷ்டம். இதில் வந்து வெள்ளரிக்காய் போ போடுறதுக்கு முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். அதனால் ஏகப்பட்ட நஷ்டம். இதில் ரொம்ப மனசுக்கு வேதனை. இந்த வெள்ளரிக்காய் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து இது உழவு விடுறது, அப்புறம் வெள்ளரி செடி வந்து நடவு பண்ணணும், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உரம் கொடுக்கணும். செடி வந்து படர்ந்து போனதுக்கப்புறம் அதுக்கு காய் வர ஆரம்பித்தோடனே அதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பாங்க. பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் ஒரு பாட்டில் ரொம்ப அதிகமான ரேட்டு வெள்ளரிக்கு அடிக்கிறது. அப்புறம் காய் வந்தோடனே காய் பறிக்கிறதுக்கு பிறகு ஆள் விட்டு தான் பறிக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட செலவு. அதனால் முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் இதுக்கு நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். ஆனாலும் இதில் ஒன்றுமே கிடைக்கல. அதனால் ஏகப்பட்ட நஷ்டம். அதுவும் இல்லாமல் எங்களோட சொந்த உழைப்பை இதில் நாங்கள் இதில் சேர்க்குறதே இல்லை. இரவும் பகலும் பார்க்காம, வெயில் மழைன்னு பார்க்காம தோட்டத்துக்காக எவ்வளவோ உழைச்சிருக்கோம். அதெல்லாம் நாங்கள் எதுவுமே இதில் சேர்க்கலை. இப்படி வருமானம் இல்லாதனால தான் விவசாயிகள் வந்து ரொம்ப அவங்க தற்கொலை பண்ணிக்கிற சூழ்நிலைக்கு வராங்க. கடன் காவல் எடுத்து தான் நாங்கள் இதெல்லாம் போட்டிருக்கோம். போட்டாலும் இதில் ஒன்றும் வருமானம் வரலங்கும்போது எவ்வளவோ கஷ்டம். மறுபடியும் இதை செய்யணுங்கிற ஆசையே அப்புறம் இல்லாமல் போயிடுது. அதனால தான் தோட்டத்தில் வந்து நிறைய பேர் அப்படியே போட்டு விட்டுறாங்க. நாங்கள் இந்த காய்களெல்லாம் அப்படியே பறிக்காமல் அப்படியே செடியிலே தான் விட்டுருக்கோம். எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிட்டு என்ன பண்ணுறது? இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பழுத்ததெல்லாம் அப்படி அப்படியே தூக்கி வீசி எறிஞ்சு போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
விவசாயிகள் படும் பாட்டை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ பற்றி தானே உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வர்றீங்கன்னா எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.